மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க. சேர்த்துக்கலாம். ஒரு 10 வெங்காயம் 10 பூண்டு எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம் குக்கரில். பெரிய தக்காளி ஒரு தக்காளி அப்படியே எடுத்திருக்கேன், அப்படியே எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு காய்கறி வச்சுக்கோங்க. நான் ஒரு கேரட்டு, 2 பீன்ஸு, ஒரு கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் மிளகாத்தூள், ஜீரகத்தூள், சால்ட்டு போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன், நீங்களும் சேர்த்துக்கோங்க. விசில் வர வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், 3 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க. வெங்காயம் வெட்டியிருக்கேன், அப்படியே சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம அப்படியே சாம்பாரில் எடுத்து போட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.